தோட்டத்தில் கோழிகளை விட வாத்துகள் தான் அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக ஆசை கோழிகளை கொஞ்சம் ஜாஸ்தி கொஞ்சம் வாங்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து டூ வீலர் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு கிராமங்களை நோக்கி போகிறது. எங்கேயாவது விசாரிப்போம், ஏதாவது தெரிஞ்ச இடங்கள் தோட்டத்தில் வந்து நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடச்சுன்னா வாங்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அப்படி ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் அப்படியே போயிட்டுருக்கப்போ தான் அங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து வடை டீலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சரி, ரொம்ப தூரம் போனதுனால கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே தள்ளுவண்டி கடையில் ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிட்றப்ப தான் ஒருத்தர் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ அவர் சொன்னார், நாட்டுக்கோழி வளர்த்துற இடம் இருக்குது, வாங்க உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு. அங்கேருந்து இன்னொரு நண்பர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். சரி, அவரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு நாங்கள் மலை கரடு ஓரமாக ஒரு தோட்டத்துக்குள்ளே போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா நாட்டுக்கோழி, கிராஸ் கோழிலாம் நிறையா வளர்த்துறதா சொன்னாங்க. எங்களுடைய லக்கு வந்து தோட்டத்துக்காரர் இல்லை, இருங்க இன்னொரு தோட்டத்தில் அவர் இருப்பார் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவருக்கோசரம் வெயிட் பண்ணணும். சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறப்ப அந்த தோட்டத்துக்காரங்க ஃபேமிலியோடு அப்படியே வண்டியில் வந்தாங்க. சரி, வண்டி உள்ளே பார்க் பண்ணிவிட்டு தோட்டத்துக்குள்ளே போனோம். நிறையா வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி, பெருவடை கோழிம்பாங்க, அது வந்து நிறையா மேய்ஞ்சிட்டு இருந்தது. சரி, நான் வருவது பார்த்தோன்னா அவர் தீவனத்தை போட்டு எல்லா கோழியும் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு தீவனத்தை எடுத்து கோழிகளுக்கு இறச்சி விட்டார். அங்கங்கே இருந்த அந்த கோழிங்க சேவல்கள்லாம் ஒடியாந்து அப்படி ஆர்வமாக அவர் போட்ட தீவனத்தை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் என்ன நினச்சேன் அப்படின்னா உடனே வந்து கோழி பிடிச்சி கொடுத்துருவாரு, அதுக்கு தான் தீவனம் போடுறாருன்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், இப்போ பிடிக்க முடியாது, சாயந்தரம் கோழி வந்து அடையிறப்ப தான் பிடிக்க முடியும்னாரு. போயிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வாங்கினார். வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 6 மணிக்கு கிளம்பி அந்த மலை கரடோரம் இருக்கக்கூடிய அவரோட தோட்டத்துக்கு போனோம். போனோன்னே பார்க்குறப்ப வந்து 1-2 கோழிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது உள்ளுக்குள்ளே. அப்படியே அவர் இந்த கிராஸ் கோழிகளும் நிறையா வளர்த்துறாரு. சரி, ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகட்டுங்க, இருட்டானால் தான் கோழிகள் அடையும், பிடிச்சி தர முடியினார். சரின்னு கொஞ்ச நேரம் இருட்டானதுக்கப்புறம் நிறையா கோழிகள்லாம் நிறையா அடை வச்சுருக்கார். சரி, நான் வந்து ஒரு 3 பொட்டை கோழி ஒரு சேவல், அது வந்து மரத்து மேலே தான் அடையும்னு சொல்லிட்டு ஏணி கொண்டு போயிட்டு தான் மேலே ஏறி ஃபேமிலியாக சேர்ந்து அந்த கோழியை வந்து பிடிச்சி கொடுத்தாங்க. நல்லா நம்ம ரொம்ப தூரம் போகணுங்கிறதுனால வந்து காலில் வந்து கட்டு போட்டு அவங்களே வந்து ஒரு பேக் கொடுத்து அதுக்குள்ளே வச்சு கொடுத்தாங்க. அதாவது 3 பொட்டைக்கோழி ஒரு பெருவடை சேவல். சரின்னு அங்கேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் நோக்கி வீட்டுக்கு வந்து சேர்றப்போ ரொம்ப இருட்டாகி போயிடுச்சு, லேட்டாகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த ரூமுக்குள்ளே ஏற்கனவே கோழிகள் நிறையா வளர்த்துறோம், இப்போதைக்கு வந்து இங்கே கொண்டாந்து விட்டுட்டு நாளை காலையில் தோட்டத்தில் கொண்டு போய் விட்டுறலான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே புது கோழிகள்லாம் விட்டாச்சு.